மக்களுக்கு வீசுதான்.
ஆமையா.
பக்கத்து ஊரு மக்கள் இந்த மாரியம்மன் புதுசா வந்திருக்காளாமே இருக்குங்குடிக்கு தேடி வாராங்க பாக்கிறதுக்கு.
வந்திருக்கலாமே. சரிதான்.
அவ திருநீரை பூசினா தீராத நோயும் தீர்ந்துருது.
தீர்ந்துருது.
ஏ தம்பி, முத்து போட்டவங்களுக்கு ஆமலுக்கு முத்து கப்பி முத்து வாங்கினா முத்து நோய் அம்மை நோய் குறைஞ்சிருது, வீரியம் குறைஞ்சிருது.
என்னண்ணே? சரி. ஆமையா.
அம்மா வாசல்ல மாவிளக்கு எடுத்தா சக்தி கிடைக்குது.
ஆமா.
அம்மனுடைய மகிமை பெருகியது.
சரிதான்.
மாரியம்மை மங்களகரமாய் இருக்கங்குடியில் வந்தமர்ந்தா. அன்று முதல் பங்குனி மாசம் முளைப்பாரி போட்டு திருவிழா கொடுக்கிறார்கள். கடைசி வெள்ளிக்கு, தை மாத கடைசி வெள்ளிக்கும் ஆடி மாச கடைசி வெள்ளிக்கு மாறி என்ன வாக்கு கொடுத்தா?
ஆமையா. சரிதான். எப்படி?
என்ன தேடி வந்த மக்களுக்கு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
மாட்டேன்.
நீங்க தான் என்ன தேடி வாரீங்க. ஆடி மாசம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் நான் என் புள்ளையில தேடி ஆத்துக்குள்ள இறங்கி வாரேன் இருக்கான்.
ஆமா. வருவேன் இருக்கா.
அதான் ஆடி கடைசி வெள்ளிக்கு மட்டும் அம்மா நம்மளை பார்க்க ஆத்துக்குள்ள இறங்கி வாரா.
சரி.
ஆத்தா எப்படி வாரா?
எப்படி வாரா?
அவர் இசப நல்ல வாகனத்தில் வாரா மாரியம்மா. அவ இருக்கங்குடி மாறி ரிஷபக்காரி மாறிக்குத்தான் போடுங்கம்மா கொலவ.
நல்ல வாகனத்தில் வாரா மாறி அம்மா.
அம்மா இருக்கங்குடி மாறி
அந்த மாறி நீங்களும் தான் போடுங்கம்மா கொலவ.
ஏ கால நல்ல வாகனமா அம்மா மாரியம்மா. ஏ இருக்கங்குடி மாறி ஆளான மாறிக்குத்தான் போடுங்கம்மா கொலவ.
மாறி நல்ல வாகனமா வாராளம்மா மாறி, நம்ம இருக்கக்கூடிய மாறி, அந்த நல்ல மாறிக்குத்தான் போடுங்கம்மா கொலவ.
அவ ஆடி மாசம் கடைசி வெள்ளிக்கு வந்தேடுவா மாறி. அவ இருக்கங்குடி காரி ஆத்துக்குள்ள இறங்கி வரா போறேங்கம்மா கொலவ.
ஆமா. ஆடி மாசம் கடைசி வெள்ளி இருக்க வாரா மாறி, நம்ம இருக்கக்கூடிய காரி, தேடி வந்த மாறிக்குத்தான் போடுங்கம்மா கொலவ.
அவ ஊருக்குள்ள ஒரு நாள் தங்கி வார மாறி நம்ம இருக்கங்குடி காரி எந்த ஊரு மாறிக்குத்தான் போறேங்கம்மா கொலவ.
இருக்கக்கூடிய ஊருக்குள்ள இருக்கா மாறி, நம்ம இருக்கக்கூடிய காரி, ஆனா தேடி வந்த மாறிக்குத்தான் போடுங்கம்மா கொலவ.
அம்மா ரிஷப வாகனத்துல மத்த அம்மனுக்கு சிங்க வாகனம். நம்ம இருக்கங்குடி மாறி சிவன் அம்சத்துல அழகாகவே வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு ரிஷப வாகனத்திலே அம்மா ஆத்துக்குள்ள இறங்கி மக்களுக்கு அள்ளி அள்ளி வரம் கொடுக்கிறாள்.
ஆமையா. சரிதான். ஆமா. சரி.
ஆடி மாச கடைசி வெள்ளிக்கு அம்மாள் மக்களுக்கு வரம் கொடுத்து ஊருக்குள்ளே ஒரு நாள் வந்து இருந்தனாலே அங்கே ஒரு நாள் தங்கி கொண்டு மறுநாள் அம்மாள் ரிஷப வாகனத்தில் வலம் வந்து மக்களுக்கு நல்ல வரம் கொடுத்து கல்யாண.
ஆமையா. சரி. தங்கி கொண்டு. ஆமா. சரிதான்.